வணக்கம். இன்றைய ராசி பலன் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மார்கழி முப்பது, தமிழ் வருடம் விசுவாசம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் வடக்கு. மேசம், உதவி செய்யும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் பொறுமை வேண்டும். எதிலும் திருப்தியில்லாத மனநிலை உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்களால் ஒருவித சோர்வு உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம். அஸ்வினி பொறுமை வேண்டும். பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை சோர்வுகள் குறையும். ரிஷபம், தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உறவினர்கள் வழியில் மதிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு. கிருத்திகை மதிப்பு உயரும். ரோகிணி அறிமுகம் கிடைக்கும். மிருகசீரிசம் லாபம் மேம்படும். மிதுனம், எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் உண்டாகும். சகோதர வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிருகசீரிசம் சுறுசுறுப்பான நாள். திருவாதிரை குழப்பம் விலகும். புனர்பூசம் பொறுப்புகள் மேம்படும். கடகம், ஆடம்பரமான பொருட்கள் மீதான ஆர்வம் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். வருமான உயர்வு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சாதகமான சூழல் உண்டாகும். சிற்றின்ப செயல்பாடுகளில் நாட்டம் உண்டாகும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். துன்பம் விலகும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் சிந்தனைகளில் கவனம் வேண்டும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் புரிதல் உண்டாகும்.
சிம்மம், மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி சொத்துக்களில் நிதானத்துடன் செயல்படவும். வாசனை திரவியங்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் நற்பெயர்கள் அதிகரிக்கும். முயற்சிக்கு உண்டான காரிய அனுகூலம் ஏற்படும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம் அனுகூலம் ஏற்படும். கன்னி, உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். விளையாட்டுத் துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு. உத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். அஸ்தம் அனுபவம் ஏற்படும். சித்திரை ஆரோக்கியம் மேம்படும். கன்னி, சிறுதூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். பத்திரம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். அடமானமான பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வாகன பயணங்களில் கவனத்துடன் இருக்கவும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். சித்திரை மாற்றம் ஏற்படும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சகம், உடனிருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற பகையை தவிர்க்கலாம். சில விஷயங்களில் விவாதங்களை தவிர்ப்பது மன அமைதியை ஏற்படுத்தும். உத்தியோக பணிமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். விசாகம் புரிதல் உண்டாகும். அனுஷம் வாதங்களை தவிர்க்கவும். கேட்டை முன்னேற்றமான நாள். தனுசு, திடீர் பயணங்கள் ஏற்படும். ரகசியமான சில முதலீடுகள் செய்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒருவித இறுக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். உடன் பிறந்தவர்களிடம் வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு. மூலம் முதலீடுகள் அதிகரிக்கும். பூராடம் மாற்றமான நாள். உத்ராடம் வேறுபாடுகள் நீங்கும். மகரம், கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் முன்னேற்றமான நாள். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் ஆரோக்கியம் மேம்படும்.
கும்பம், மற்றவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு வழியில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் வேறுபாடுகள் மறையும். சதயம் மாற்றம் பிறக்கும். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். மீனம், வெளியூர் பயணங்கள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் மதிப்புகள் மேம்படும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். காப்பகம் சார்ந்த பணிகளில் ஆதாயம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல்கள் உண்டாகும். சிரமம் குறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி மதிப்புகள் மேம்படும். உத்திரட்டாதி ஆதாயம் உண்டாகும். ரேவதி ஒத்துழைப்பான நாள். நன்றி. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.